அரே சாமி, என்ன சாமி?
வாடாங்க. அவன் சொன்ன மாதிரி மையம் ஏன் தள்ளு வைக்காத.
ஆ ஆ முடிஞ்சதோ அதே சாமி, ஆ ஏத்துரு சாமி, அதே சாமி, ஆ அதே சாமி.
நாடகம் முடிஞ்சுதான் எல்லாரும் மேல ஏறிக்குவான், எல்லா பொத்தி மேல ஏறிக்குவான். நம்ம டிரைவர் இருக்கிறாருல, அவர் சீட்ல இப்படி உட்காந்துட்டு இருப்பாரு. நீ என்ன பண்ற, ஒண்ணு பைய சுமைய அவர் தள்ளி வச்சிரு.
ம் வச்சுட்டா
போகும்போது எங்கன்னா பைபாஸ்ல விட்டு ஆட்டு கடை வேண்டிதான் மொத்த வரும்.
நான் சொன்ன கேட்டியா?
என்ன
நம்ம பதினெட்டு பேர் குடும்பத்துக்கு ஜெகினியும் ஒரே ஆள் தான்.
ஆ விசக்கிருமி விசக்கிருமி.
ஏற்கனவே அவர் வரும்போது அந்த காலேஜ் ஆண்ட விட்டு ஆட்டுறதை பார்க்கல டிரைவரை.
சரி விடுங்க.
அரே சாமி, நம்ம வித்தியா பார்க்க போதா?
ஆ காட்டுறா காட்டுறா.
அரே புலே, அரே கொண்டா புலே.
சாமி
அரே சாமி, ஐயன சாமி, ஐயன சாமி.
என்னடா எலுமிச்சை பையன் எலுமிச்சை. ஏய் ஏய் ஏய், ஐயோ ஐயோ ஏங்க ஐயோ ஏங்க, அவன் கேட்டது வந்து இல்லையா, என்ன பார்த்து துக்குடா பையன்றாங்க.
அரே மூஞ்சா பார் மூஞ்சே. ஏ குசைத்தா, ஏ துக்குடா பையா, உன் வாயில ஒரு வார்த்தை போடாதா? ஆ
ஏய் கூட போயிடா.
ஏய் துக்குடா பையா, ஏய் துக்குடா துக்குடா பையன்றாங்க.
யாரை பத்திர சொன்ன? ஏய் ஆளு பாக்குறதாண்டா சின்னுசு,
ஆ
அரே சாமி,
கடுகு சிறுசாதான் காரம் பெருசா இருக்குடா.
ஆமாண்டா, வந்து கட்சி பாடுற வந்து கடு கடுங்க.
யார் நாங்க எல்லாம் வந்து கட்சி பார்க்கணுமா?
ஏங்க என்ன துக்குடா
ஏய் துக்கடா பையன் என்னடா சொன்ன?
அரே சாமி,
பையா?
கைத்து மேல அடிப்போம் உன்னை.
ஏய்
என் ஊர் நாட்டாம அவரை பார்த்து துக்கடா பையன் நீரு அட்ரா.
அது நல்ல வார்த்தை சாமி. ஆ அது நல்ல வார்த்தை சாமி.
டேய் மொட்டாட்ரா, அவன் முன்னாடி இஷ்டம் அட்ரா மொத்த பையன்.
ஏய் துக்குடா பையா துக்குடா பையன்றாங்க.
அரே சாமி, அது நல்ல வார்த்தை சாமி.
ஏய் துக்கடா பையன் என்ன வார்த்தை சொல்றான் அவனை?
ஓ என்ன தெரியுமா அது என்ன அர்த்தம் தெரியுமா?
அவனை முன்னு ரெண்டான இப்ப சொல்லு.
அது அர்த்தம் எனக்கே தெரியாது. நான்
அரே மூஞ்சா பார் மூஞ்சே.
உனக்கு ஒண்ணுமே தெரியாத கோவா பண்ண நான் வேற திட்டுறான் அவனை.
நான் அப்ப கெட்ட வார்த்தை நினைச்சேன் நானு.
அரே சாமி, அது என்ன தெரியல.
ஆ எலுமிச்சை பையன்.
என்ன சாமி, ஆ மூஞ்சிலே குத்தி போடும்.
ஆ ஆ ஆ எம்புச்சு பையன்.
அரே சாமி, ஆ என் புடிச்ச பாய் சாமி. அதே சாமி, அதே சாமி. அரே சாமி,
அவன் தான் தொத்துவான் முன்னு சொல்றான்.
ஆ சொல்ல அடிக்க வரேன், பயமாக்குது.
அப்படியே சொல்றேன் எப்படி பச்சையா? எலுமிச்சம்பழம்.
ஆ ஆ
அரே சாமி, இந்த என் புடிச்ச பாய் ஆக்கி வச்சு போடுது. அரே புள்ளே, அதை கொண்டா புள்ளே. அரே சாமி, ஐடியா சாமி, ஐயன சாமி.
அண்ணன் கூட அண்ணன் கூட.
ஆ ஒரு வார்த்தை, ஆ மூஞ்சா பார் மூஞ்சே.
ஆ ஏய் ஆ என்னது?
ஏ குர்சைத்தான். அரே சாமி, ஆ என்ன தெரியுமா? ஆ புலா முட்டு கூட.
ஆ புல்லா முட்டுக்குடே.
ஆ அதே
ஏய்
என்ன என்ன
சாமி.
அவன் தான் சொல்றான்டா.
ஐயோ அடிக்க வரான்.
ஏய் அப்பெல்லாம் அந்த காலத்துல புட்டு கூட இருக்கும், சிம்ரால சிம்மந்து அது புட்டு கூட டபுள துண்டு இருக்கும்.
அந்த வச்சு ஆ ஆ புல்லா முட்டுக்குடை.
அது பேரு புல்லாம் புட்டு கூடன்னுவாங்க. அதை தான் சொல்றான் அவன்.
அப்படியா?
இப்போ எல்லாம் என்ன பெத்தல்ல வந்து அலுமினில வந்து இப்ப பிளாஸ்டிக் இந்திக்காரத்தை வந்து அடிக்கிறாங்க.
ஆ இந்தி இந்தியார வைக்கிறான்.
அரே சாமி, ஆ இந்த புலா முட்டு கூடியே என் புடிச்ச பாய் கவுத்து போடு சாமி.
ஆ ஆ கவுத்துட்டா.
ஆ கவுத்து போட்டு ஆ உள்ளக்கிற எம்பிடிச்சு போயம்.
ஆ ஆ
ஆ புட்டு கூட மேல கைப்படாவே. ஆ தானா போய் கைக்கு ஒரு சாமி.
எப்படா வரும்?
ஆ விதா விதே.
ஏய் ஆளு நீ ஒரு சைஸ் அவன் தின்சா உன்னை ஏமாத்துறான்.
என்னங்க ஏமாத்துறாங்க?
அண்ணன் கூட உள்ள இருக்கிற பையன் ஒரு கையை அண்ணன் கூட மேல படாது, உள்ள இருக்கிற பையன் வருமா?
கைக்குள்ள வருமா?
என்ன ஒரு சிரிப்பா இல்ல?
ஆ மாய்வா.
ஏங்க சிரிப்பா எனக்கு சிப்பு சிப்பா வருது.
சிப்பு சிப்பா வருதா?
சிரிப்பு சிரிப்பு.
ஆ
ஆ காட்டுறா.
அரே மைவாட மைவாட சாமி. ஆ பார்க்க போதா?
ஆ
ஏ தியா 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 தியா.
சாமி பார் சாமி. ஆ குத்தாய்தா ஆ கட்டார பிட்டார குட்டாரே ஆ உன்னை தூக்கி போய் மரத்த குயில வைக்கும்.
ஏய் ஏய் ஏண்டா வர முறை தூக்கி மரத்தை தான் வைப்பீங்களா?
குழிடா குழி குழி
அவன் தான் மரத்தை தின்றா, பொண்ணு மரத்தை தின்றா.
மாரியாத்தா குழி.
ஆ யார வேற வெட்டி இடம் கிடையாதா?
அரே முஞ்ச பார் முந்தே
ஏய் என்ன பண்ணுங்க மோசமா திட்டுறான்.
ஆ ஏங்க இது மேல உட்காந்தா அது கிட்ட அதுக்கு
வேற உட்காருது.
ஏய் என்னடா அது மேல உட்காந்து என்ன
அரே சாமி ஆ புரு மேல உட்காந்தா நம்ம ஆத்தா கீசிக்குவா.
கீசிக்கு வாழா
அவன் ஆத்தா.
ஆ
ஆத்தா கோயிச்சுக்கு வாழாண்டா.
ஆ ஏங்க அது போனா போட்டான், அவன் மேல நம்பிக்கை இல்லை எனக்கு.
ஜக்கம்மா வந்து மந்திரம் பலிக்காதான், அது மேல வைக்கிற கூடாது. என்ன
ஏன்னா விபூதி மூஞ்சி வச்சுட்டு பாய் இடுப்புல வச்சிருப்பான். நான் எடுத்துட்டேன், அவனு எடுத்து காட்டுவான்.
ஆல்ரெடி விபூதி எடுத்துட்டு கிரீம் கிரீம்னு உள்ள இடுப்புல வச்சிருப்பான்ற.
ஆ ஆ அவனை சோதனை போட போறேன்.
அப்ப அதனால உனக்கு என்ன இப்ப பண்ணனா?
அரே சாமி ஆண்டு மணி மேல சிந்தாகுவா.
ஆ ஆ சிந்தாங்க தான்டா.
ஆ நல்லா பாரு சாமி.
போடா போடா, இங்க ஒண்ணுமே இல்லை, போடா போடா, ஒண்ணுமே இல்லை, போடா.
ஏய் பணம் இல்லையாடா?
அங்க ஒண்ணு கிடையாதுங்க, பார்த்தா தெரியுது.
சரி சரி ஆ
அது போனா போட்டான், அவளை தூக்க சொல்லலாம்.
அரே சாமி
ஏய் என்ன அவளை தூக்க சொல்லுங்க.
சாமி
ஆ சந்தேகத்துக்கா.
ஆ என்ன
இரு இரு இரு. ஏ இருறா. சுத்தி வச்சு இப்ப அவளை பாக்குறதுக்கு இப்போ இந்த இந்த கதை.
ஆ அவ அவ பையன் வச்சிருப்பான்ல.
சரி சரி.
அரே சாமி ஆ சாப்பிடல அரே
ஆ தூக்கிடு. ஆ
சாமி சாமி பாரு சாமி.
காட்டு காட்டு புள்ள.
உள்ள ஒண்ணுமே இல்ல, சத்தியமா ஒண்ணுமே இல்ல.
இதுக்கு தானே இப்போ லோல் பட்டு ஒரு ஜோயன் குறிக்காரு ஒருத்தர் ஒருத்தர் கிடையாது.
என்ன பண்றதுங்க? உள்ள வச்சிருக்க, உள்ள வச்சிருப்பா.
ஏண்டா அவளை கம்பத்துல பாதிக்கிறா, நீ ஜான் உண்டுக்கிற, உன்னு நான் கீழே கவுந்து பாக்குற இல்லையா?
ஆ ஆ உள்ள அடியில வச்சிருப்பாங்கண்ணா. இல்ல இதுக்கு தான் பாக்குறாரு.
ஆனா ஒரு உலகத்தா பாரு.
அரே சாமி அரே சாமி ஆ வாங்க சாமி வாங்க சாமி.
ஏய் ஏய் அதுவா இருக்குது.
அதான் சாமி ஆ உழுவாங்க உழுவாங்க.
ஆ ஏய் உள்ள இருக்குது.
ஏய் உள்ள இருக்குது
ஆ பயம் உழுவாங்க சாமி.
ஆ
ஐயா சாமி.
காட்டுறா, வித்த காட்டுறா.
காட்டுறா உன் வித்தியா.
அரே சாமி கை சாமி கை சாமி. அரே சாமி அரே சாமி நல்லா பாரு. ஆ மாயமில்ல மந்திரமில்ல நல்லா பாரு சாமி. ஆ பழ கைக்கு வந்து சாமி. ஆ பழ கைக்கு வந்து சாமி. ஆ பழ கைக்கு வந்து சாமி.
ஏய் ஏய்
அரே சாமி நல்லா
ஏய்
ஏய் ஏய்
பாரு.
ஏய்
ஏய் என்னடா என்ன
எத்தனை பேர் எத்தனை அவரை வாய வச்சுக்கிறாரு
எத்தனை ஏய் எத்தனை எத்தனை வாய வச்சுக்கிறா?
கல்யாணம் பண்ணி, எத்தனை தாலி எடுத்து கொடுத்துக்கிறாரு, எத்தனை தாலி அறுத்த வீட்டுக்கு எவ்வளவு புண்ணியம் பண்ணிக்கிறாரு.
ஆ தெளிவா சொல்றா. ஆ டேய் என்னடா
காரியங்கரமான மன்ற இடத்துல நீ உன்னுடைய டொனேஷன் பணம் ஒரு கோயில் திருநா பண்ணா கூட ஒரு தர்மத்தை அவர் பேர் சொல்லி ஒன்றரை லட்ச ரூபாய் சிம்பிளா கடாச்சிட்டு வருவாப்லடா.
தெளிவா சொல்ற. ஆ ஆ
ஆ
அவர்
ஏங்க இன்னும் தூக்கி சொல்லுங்க பெருமையா. இன்னும் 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 ஒரு இன்ச்சு தூக்கி சொல்லு.
அப்படி பண்ற மனுஷன்
அரே சாமி
ஆ
அவரை பார்த்துக்கணும்னா அந்த ஆளை பார்த்தா பைத்தியக்கார மாதிரி தெரியுது உனக்கு?
ஆ தூக்கி
இல்ல அந்த ஆள் அரலூசா, இல்ல மென்டலா, இல்ல கோளாரா?
அட யாரா கம்யூனிட்டியா அவன் வாயால சொல்ல வேண்டாம். நீதான் அவன் லூசா, அவன் மென்டலா, அவன் பைத்தியமா, நீ ஏன் சொல்ற என்ன பார்த்து?
டேய், எலுமிச்சம்பாயத்தை உள்ள இருந்து நீ அவன் எடுத்துக்கின்னு கையில கையில வந்துச்சுன்றான்டா.
என்ன மதிச்சுன்றாங்க எப்படிடா?
என்னடா சொன்ன நீ?
அரே சாமி தூக்கி சொல்லு தூக்கி சொல்லு தான் வளராம இருக்கிற சாமி.
ஆ ஏண்டா?
அரே முஞ்சா பாரு முஞ்சே.
ம் ஆ அண்ணன் கூட மேல கைப்படாம எலுமிச்சை மரத்தை போய் எடுக்கிறேன்னா.
அரே சாமி அவங்க கூட என்ன சொல்லிச்சு? ஆ புடு மேல கைப்படாம எடுக்க சொல்லிச்சோ இல்லையோ, உன்னை எந்த கம்நாட்டி எடுக்க சொன்னது?
ஆமா. ஏங்க நான் பண்ணதான் தப்புங்க.
நாதாரு அவன் எடுக்காத பொண்ணு உன்னையாம எடுக்க அண்ணன் கூட எடுக்க சொன்னமா?
என்ன அடப்ப அது ஒண்ணும் கிடையாது. அவன் ஓம் கிரீம் கிரீம் மந்திரம் போட்டு பணம் வந்துச்சுன்னா பாரு, அது கீழே இருக்கிற பாக்கிறதுக்கு அண்ணன் கூட தூக்கணும். அந்த கேப்ல எடுத்துக்கிறாங்க அவன்.
வேற என்னடா தெரியும் உனக்கு?
வேற என்ன தெரியும்?
அரே சாமி நம்மளுக்கு பார்த்தே நம்மளுக்கு பஞ்சாயத்தை பாக்கலையே.
ஆ ஆ சீக்கிரம் காட்ட சொல்றா. நான் ஆவலாங்கண்டா. காட்டி காட்டி காட்டி.
அரே சாமி என்னத்த காட்டுறீ காட்டுறீ?
என்ன மொண்டாட்டி காட்டுறது இப்படி பார்க்கணும்.
ஆ வித்தங்க வித்த காட்டி.
சரி காட்டும்.
அரே சாமி
அவன் வித்தை நீ பார்த்தது இல்லையா?
நான் இல்லைங்க.
பாப்ப.
அரே சாமி நம்மளுக்கு பஞ்சாயத்து வச்சு பாக்கலையா இன்னும்?
என்ன என்ன என்ன?
அரே சாமி நம்மளுக்கு பஞ்சாயத்து ஆ தனிமையில் நடக்கும்
ஆ ஆ ஏங்க கேட்டியா?
ஏண்டா உலகம் முறை ஆம்பளைங்க தான் தனிமையில நடந்தா, இப்போ உன் மொண்டாட்டி கூட தனிமையில நடக்க ஆரம்பிச்சிட்டாளா?
சாமி. புடிச்சாய்தான். ஆ அந்த தண்ணி கிடையாது. ஆ தண்ணி போட்டு நடக்கிறது நிம்பல் புத்தி.
தண்ணி போட்டு நடக்கிறது நிம்பிள் புத்தி, நம்பிள் புத்தி.
அதே சாமி நிம்பல் பஞ்சாயத்து தண்ணி மேல தல தலை நடக்கும் சாமி.
ஏய், குடிக்கிற தண்ணி மேலையா உன் மொண்டாட்டியா தலை தலைனா உள்ள போட மாட்டேன்,
ஆ அதே சாமி. ஆ சாமி அதே சாமி. ஆ நம்மள காப்பாத்திக்கணும் காப்பாத்திக்கணும்.
காப்பாத்திக்குமா?
ஆ
டேய் ஐயா, ஏறி கூப்பிட்டுக்கோ, ஆளுங்கெல்லாம் கிளம்பி வர சொல்லு.
ஓ இந்த பேடிக்குதே. வாங்க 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 வாங்க.
இந்த மாதிரி இவ்வளோ போய் தண்ணி நடனல பார்த்து தலா நூறு நூறு ஐநூறு ஐநூறு கூட போட்டுருவோம்.
ஆ ஆ
கிளம்பு.
அரே சாமி ஆ முதல் நிமிடம் இங்க பார், அப்புறம் ஊர் சந்து சாச்சா.
அப்போ இங்கே ஜேசிபி எடுத்து பள்ளம் எடுத்து தண்ணி விடுவான்.
ஆ அது வேணா சாமி. ஆ தண்ணி தானா வரும்.
வேற தானா வருமா?
அதே சாமி.
பெரிய வித்தக்காரன் பழிக்கிறாமா,
தெரியலையே.
அரே சாமி போட்டு விடுகிறா சாமி.
கை வச அதிகமாக வச்சுக்கிறான் பழுது.
ஏய் நான் முதல்ல சொன்ன கூட்டி தரணும் வாடா.
அரே புலே சாமி கடவுளே. ஏய்
ஏய்
அரே புலே ஆ காப்பாத்திக்க புலே, ஆ காப்பாத்திக்கோ.
ஏய் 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 என்னடா கைது பிடிச்சதா?
ஆ உள்ள போற போற, ஆ உள்ள போற போற, ஆ காப்பாத்திக்க புலே, ஆ காப்பாத்தி. எங்க கை வைக்குது? கை பிடிக்குது.
ஏய் ஏய் இரு இரு, உனக்கு இப்பவே ஏமாத்துறானா?
நான் வேற என்ன? ஓ ஏமாத்துறானே
என் மவன் நாடக டைம்ல அம்மா ஏமாத்துவான் அவன்.
தெரியலையாங்க. ஊரு பூரா ஊரு பூரா இப்படியே ஏமாத்திக்கிறான் அவன்.
இல்ல இருக்கட்டும்.
ஆ ஏய்
ஏய் இங்க வாடா, வாடா போதுகிற மாதிரி ஆளு
அரே சாமி
அதெல்லாம் நான்
கத்தியான்.
ஆ ஏடா சாமி,
சொல்லுகிறேன்.
இங்க வாடாங்க.
ஆ ஏடா சாமி.
உன் மொஞ்சாதியே சொன்னா மாறான், என் உடம்பு சிரித்துக்கிச்சு.
ஆ தனியா தந்தால இருக்கும். ஆ போகலை.
அப்ப என் மொஞ்சாதி தண்ணி மேல அப்படியே தலை தலை நடப்பா.
என்னண்ணா? ஆ நடப்பாண்ணா.
உள்ள போடுவாளான்னு கேட்டா உள்ள போக மாட்டா, அவ காப்பாத்திக்குவான்னுவா.
ஆ காப்பாத்திக்கணும்ண்ணா.
இப்ப என்ன பண்ண நீ?
ஏய் மூஞ்ச பாரு மூஞ்சே நல்லா சலா சட்டியாட்டம். அரே சாமி, ஆ நம்மளோட என்ன சோச்சி?
உன் மொண்டாட்டி தண்ணி மேல நடப்பான்னு.
இது என்ன சாமி?
தண்ணி
தண்ணி உன் மொண்டாட்டி தண்ணி உன் மொண்டாட்டி தண்ணி உன் மொண்டாட்டி
அது மேல யார் சாமி? இது என்ன சாமி? அது மேல யார் சாமி? இது என்ன சாமி? அது மேல யார் சாமி? ஆட இது என்ன சாமி?
தண்ணி உன் மொண்டாட்டியே எறாத
அது மேல யார் சாமி? இது என்ன சாமி?
எதா?
இறக்குற பல்லு மொத்தையும் கேட்டுருவான் வக்கால போய்.
ஆ எங்கதான் கைட்டு வருது.
அவன் மொண்டாட்டி மொண்டாட்டின்னு ஒண்ணு உனக்கு தெம்பாகுது.
ஆ
ஏய், ஒரு டம்ளர்ல அரை டம்ளர் தண்ணி ஊத்தல, இந்தியா பெரிய கார் தர போட்டு வச்சுக்குது.
ஓ ஆமா போட்டு வச்சுக்கிட்டு.
அவன் நடந்தது கூட தப்பு இல்லடா.
ஆ என்ன?
இவன் சொல்றா, சாமிய நான் உள்ள போட போற முடியல, உள்ள போட போற முடியலன்றான்.
ஆ ஆ
இவன் நீ காப்பாத்திக்க புள்ள, காப்பாத்தி புள்ளன்றான்.
அம்மா சொல்றான்.
ஆட்டாங்க மூஞ்ச பத்தியா மோர் செட்டி மூஞ்சி.
ஆ நம்மளுக்கு சொல்லிட்டா.
இங்க வாடாங்க,
ஆ அதிகாது மூஞ்சி. ஆ சொல் சாமி.
இந்த வித்தை காட்டுற வேலையே இருக்கக்கூடாது.
ஆ
உன் மொண்டாட்டி வித்தியை மூணு வருஷமா பாத்துங்கிறேன்.
ஆ
இந்த வருஷம் வித்தை காட்டலையோ சாப்பிட்ற சாப்பாட்டுல விஷத்தை வச்சிருவேன்.
ஆ இந்த வருஷம் காட்டுருவா சாமி.
ஏய், யாரவன் மந்த போன இதுக்கப்புறம் வேற என்ன தெரியும் உனக்கு?
ஆ அரே சாமி. ஆ அரே சாமி, ஆ இதோட உங்களுக்கு பெரிய பெரிய விதா தெரியும்.
என்ன வித்தை தெரியும்?
ஆ மாடு தெரியும், மாடு எனக்கு தெரியும் சாமி.
ஆடாட்ட என்ன சொல்றான் மாறாடே.
நாங்களும் கேட்டங்க.
ஐயோ, தொண்டை தொண்டை ஒரு வழி சிரி கொடுமலடா.
ஆ நம்மள பையன் யாரு நிமிந்தா?
ஆடா டே பூர்ண மொத்த மூஞ்சியா, என்ன எடுக்க போறேன்னா?
ஆ மாடு வரைக்கும் மாடு இருக்கு சாமி.
ஏய், தட்டுல இருந்து இட்லி எடுத்து போடுறது இல்ல, மோடிடா மோடி.
ஆ அரே சாமி, அரே சாமி, நம்ம சொல்றது மட்டும் கிடையாது, செய்யற வேலை எல்லாமே பட்டு பட்டு எடுக்கணும் சாமி.
என்னடா அவன் சொல்றான்?
தெரியலையா? அதான்.
சாமி நீ ஓரலா சாமி.
ஆ ஐயோ
ஏய் ஏய் இங்க வாடா.
ஆ
டேய் ஐயா வா,
ஏங்க
அது என்ன சாமி? என்ன சாமி?
மூணு நேரம் காட்டின பேர் வித்த.
ஆ
நீ ஐம்பது ரூபா, உன் பொண்டாட்டி ஐம்பது ரூபா, போய் இட்லி துண்டு வீட்டுக்கு போங்க.
அரே சாமி, ஆ இதுக்கு ஆ தீனி மட்டுமே தான் சரியா போகும்.
ஆ?
பாசிப்பா இருக்கு எங்க பார்த்து
நீ காமிச்ச வித்திக்கு இது போதும்.
போதுமா?
மோடி எடுத்தனா செத்து போடுவ போ.
அரே சரி சாமி.
சாமி புள்ளன பயந்துச்சு சாமி.
ஆ முஞ்சா வச்சு பாரு.
ஏங்க ஓ வாங்க.
பையா பாத்தியா, பொட்டை சிரிக்கி உக்காந்தா முழங்கால பற்றி எழக்கூடிய பொம்பளை இவள்.
பொட்டு சிரிக்கி பொம்பளை பொட்டு சிரிக்கி.
இவளுக்கு எம்மா திமிரு இருந்தா என்ன சொல்ற பாடுறா.
ஆ என்ன சொல்ற பத்தியா இல்லையா?
இம்மோ நேரம் நான் என்ன நினைச்சேன், இந்த ஜோயம் பையன் தானே பேசிக்கிறான், இவ பேசவே இல்லையே, இவ ஒரு ஊமை பழுதுன்னு நினைச்சேன்.
என்ன நினைச்சா பேசுங்கிறா பேசுறா. நாங்களும் குழந்தை ஊம்பு நினைச்சுங்க.
ஆயிடா சாமி.
ஊம்ப ஊம்ப
ஏய் பயந்த
என்ன சாமி?
குழந்தை ஊம்பு நினைச்சுங்க.
என்ன
ஏய்
ஆ
சாமி?
யாரா ஜோயா, எங்களுடைய நாட்டிலேயே கண்டன் கார்கோடுங்க ரெண்டே பேர் தான் எங்களுடைய எஜமா.
ஆ ஆ குண்டாங்கூர் கோய்.
அவங்க தான் குண்டான் கூர்கோடியில கடாய் சட்டி.
ஆ நிமிந்தால சொல்லிச்சு.
ஏய், அவர்களுக்கு அவர்கள் மட்டும்தான் அந்த மந்திர தந்திரம் எல்லாமே.
அரே சாமி, அப்படியா?
மந்திரஜாலம் மாயாஜாலம் கூடு விட்டு கூடு பாய்வது, மோடி வைப்பது மோடி எடுப்பது, பில்லி சூனியம் செய்வனம் மொத்தமே கலவுமே கட்டுறவங்க அவங்க எஜமா மட்டும்தான்.
ம் அப்படியா?
அங்க போய் நீ மோடி எடுக்க போனா மோடி நீ எடுப்ப பையா, நீ செத்துருவ, உன் மொண்டாட்டி தாலி அறப்பா.
போனா ஆ ஆ
நான் அவளை கற்பழிப்பேன்.
சாமி
ஏங்க?
என் மச்சான் கற்பை அழிப்பான்.
ஆமாங்க.
இது சம்மதமா?
அரே சாமி, ஆறு மணி மோடி எடுக்கணும்னா கற்பைக்குமா?
கண்டிப்பா.
ஆமா.
அரே சாமி, ஆ எடுக்க முடியல, அந்த புலானோட கற்பைக்க முடியலன்னு சரி சாமி.
ஆ முடியல. ஆ
ஆ
ஆ நாலு ஊர்ல இருந்து கூப்பிட ரெண்டு கூட ஆகிட்டு சாமி.
ஆ
ஆ
அரே சாமி, ஒரு வேளை நம்ம மோடி எடுத்துச்சுன்னா நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கணும்.
எடுத்துட்டான். இவ அழிவுக்கு நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணணுமா?
அரே சாமி, உங்களுக்கு பொண்டாட்டி யார் சொத்து?
ஆ
ஆ நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கணும் சாமி.
ஏய்,
ஏங்க பொண்ணு நம்பர் ரெண்டு பேர் கல்யாணம் பண்ணிக்கலான்றா.
சந்தேகம் வருது இதுல.
சொல்ல போனா கல்யாணம் ஒரு ஆம்பளை பொம்பளையும் பண்ணுவாங்க.
பண்ணணும்.
இது நம்ம பேர் பண்ண சொல்றானே, இதுல யார் ஆம்பளை யார் பொம்பளை?
ஆமா, நான் போட்டேன், நீ ஆம்பளை.
அப்படிங்கிறீங்க. சத்தியமா நான் ஆம்பளை தான், நீ பொட்டியா இருப்பியோ?
கைத்தா முட்டு பிஞ்சு போடும்.
என்ன?
யாரவன் உன் முஞ்சாதிய கல்யாணம் பண்ணிக்குவான்.
அரே சாமி,
ஆ
எடுக்கிற மோடி நீ சாவ போற, அவ தாலி அறக்க போறா.
நான் அவளை தூக்கி போட்டு நறுக்க போறேன், நறுக்க போறேங்க.
ஏய்
அதான் சொன்னேன். நீ வரையா?
சரி இருமடா, கோட்டைக்கிட்டுமாடா.
ஐ.
இன்னும் தனம் பெறலாம், தானியம் பெறலாம், குணம் பெறலாம், குபேர சம்பத்து பெறலாம். ஆனால் கொடுக்க வேண்டும் என்ற மனம் படைத்திருக்க வேண்டும். அத்தகைய மனம் படைத்த கருணாகரம் பட்டு நகரத்தைச் சேர்ந்த தனபால் ஐயா, தனபால் என்று சொல்லக்கூடிய கலையன்பர் எங்களது கலைக்குழுவை பாராட்டி நூற்றி ஒரு ரூபாய் அன்பளிப்பு அளித்துள்ளார். அன்னார் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றியை தெரிவித்துக் கொண்டு நாடகத்தை துவக்குகின்றோம்.